ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான தனுசு ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணுமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 30 ஆண்டுகள் வாழ்ந்தாரும் இல்லை, 30 ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்ப ராசியில 30 ஆண்டுகளுக்கு பின் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரிய பகவான் கூட்டணி அமைக்க போகிறாரு. 30 நாட்கள் தான் அப்படின்னா கூட 30 ஆண்டு காலம் போல தனுசு ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதத்துல நவ கிரகங்களினுடைய மாற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மாசி மாதத்துல சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் மகர ராசியில நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் பகவான் 7ஆம் தேதி கும்ப ராசிக்கு இடமாறுகிறாரு. அதுக்கப்புறமா 27ஆம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில இருக்காரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் 24ஆம் தேதி கும்ப ராசிக்கும் செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசிலையும் பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரகங்களினுடைய மாற்றம், கிரகங்களினுடைய கூட்டணி, பார்வை, சஞ்சாரம் இவற்றின் அடிப்படையில் இந்த மாசி மாதத்துல தனுசு ராசியினருக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் யாவுமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க பெறும். துணிச்சலுடன் இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்படுவீங்க. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு ஏற்படுங்க. பொருளாதார நெருக்கடியும் நீங்க பெறும். அதே சமயம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். தொழிலில் இருந்து வந்த தடைகளும் நீங்க பெறும். வெளிநாட்டு தொடர்புகள் யோகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய முற்பகுதியில் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிலர் புதிய வாகனம் கூட வாங்கலாம். பெண்களுக்கு விருப்பம் நிறைவேறும் மாதமா இருக்க பெறுகிறது. குடும்பத்துல செல்வாக்கு உயருங்க.
தைரியமா செயல்படுவீங்க. பெண்களுக்கு விருப்பம் நிறைவேறும் மாதமா இருக்க பெறுங்க. குடும்பத்துல உங்களுக்குரிய செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். தைரியமா செயல்படுவீங்க என்றாலும் உடல்நிலையில கூடுதல் கவனம் தேவைங்க. வயிற்று பகுதியில ஏதேனும் சங்கடம் தோன்றிக் கொண்டே இருக்கும். அதற்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகம் புரியக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியா விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. விவசாயிகளுக்கு யோகமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த இடத்தை இந்த மாதம் வாங்குவீங்க. விளைச்சல்ல வருமானம் சற்று அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கு அதிக அளவில் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களுடைய இலக்கை எட்ட வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் கொஞ்சம் கூடுதலாகவே அழுத்தமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய செயல்கள் யாவுமே கடும் முயற்சிக்கு பிறகு வெற்றியாகுங்க. அலைச்சல்கள் அதிக அளவில் இருந்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயமும் உங்களுக்கு உண்டாகும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் தடைகளை சந்தித்தாலும் கூட உங்கள் முயற்சியால் அவை அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். வருமானத்திற்காக மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் லாபத்தை ஏற்படுத்துகிற வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாதத்தினுடைய முற்பகுதியில் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. பொன்பொருள் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு உருவாகலாம். குடும்பத்தினர் தேவை அறிந்து பூர்த்தி செய்வீங்க. இவை எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் சரிங்க, வியாபாரத்தில் கணக்கு வழக்குகளில் நீங்க கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை அவசியங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட பாருங்க. பெண்களினுடைய விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சுய தொழில் செய்ய நினைத்தவர்களினுடைய எண்ணம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். விரைய செலவுகள் அதிகரித்தாலும் அவற்றினால ஆதாயமே ஏற்படும் அப்படிங்கிறதுனால கவலை கொள்ள தேவை கிடையாது. கலைஞர்களுக்கு மாதத்தினுடைய முற்பகுதியில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமா உண்டாக பெறும். உடல்நிலையில சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. விவசாயிகளினுடைய கடும் முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாக வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. மாணவர்கள் மாதத்தினுடைய பிற்பகுதியில் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே திறம்பட செயல்படக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே இருக்குங்க.
நீங்க திட்டமிட்டு செயல்பட்டு உங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்க நிறைவேற்றிக் கொள்வீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எதிர்பார்த்த ஆதாயங்களும் சிலருக்கு உண்டாகலாம். சிலர் கோயில் வழிபாட்டில் ஆர்வமுடன் பங்கேற்பீங்க. புதிய சொத்து சேர்க்கையும் சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் நீங்கி வருமானம் அதிகரிக்கவும் செய்யலாம். பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்பட்ட தொல்லைகள் முடிவிற்கு வருங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் சில சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அலைச்சலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது நல்லது. அரசு வழியில சங்கடங்கள் தோன்றுங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுனால கவலை கொள்ள தேவை கிடையாது. அனைத்தையும் நீங்க முறியடிச்சிடுவீங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாக பெறும். குடும்பத்துல செல்வாக்கு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணிபுரியும் இடத்துல இருந்த சங்கடங்கள் யாவுமே படிப்படியா விலக ஆரம்பிக்கும். விவசாயிகளினுடைய விருப்பம் பூர்த்தியாகும் காலகட்டம். மாணவர்கள் இந்த நேரத்துல கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவதால தேர்வுல அதிக மதிப்பெண் பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு சுமாரான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு ஏற்படாது. இருப்பினும் வரவுக்கு ஏற்ற செலவே உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. புதிதாக எந்த வேலைக்கும் முயற்சி செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உடன் வேலை செய்பவர்களுடன் சமரசமாக செல்வதும் உங்களுக்கு நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது. புதிதாக எந்த தொழிலிலையுமே முதலீடு செய்வதை இந்த மாதம் தவிர்ப்பது நன்மையை தரும். ஒரு சிலருக்கு பழைய முதலீடுகள் கை கொடுக்கும் காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சிலருக்கு பார்க்கும் பொழுது எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. மறுபுறம் உடல் ஆரோக்கியத்தின் காரணமா உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதி வேலையில் சில சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு நிலவலாம். ஒரு சிலருக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பதவி உயர்வோ அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வோ கிடைப்பதற்குரிய வாய்ப்பு சற்று அதிகமாக இருக்குங்க. அதே சமயம் இந்த சம்பள உயர்வோ அல்லது உங்களுக்குரிய பதவி உயர்வோ உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பணியிடத்தில் நீங்கள் கூடுமான வரைக்கும் கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேல் அதிகாரிகளிடம் நீங்கள் கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், கருத்து மோதல்களில் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபடக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் அலட்சிய போக்கு இருக்கவே கூடாது. உங்களுடைய அலட்சியத்தின் காரணமாக பணியிடத்திலேயோ அலுவலகத்திலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ பலவிதமான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் தொழிலை நீங்கள் மாற்றத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எந்தவித முடிவுகளையும் எடுக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுத்தாலும் அதில் சில சிரமங்களும் சிக்கல்களும் உங்களுக்கு ஏற்படதா செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் நிதானமாக கையாண்டிங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே மாத பிற்பகுதியில் நீங்கி ஒற்றுமை ஏற்படுங்க. பிரிந்த உறவுகள் விரும்பி வந்து சேர்வதற்குரிய வாய்ப்பும் இருக்கு. வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் உடன் பணிபுரிபவர்களினுடைய உதவி உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுனால அனைத்து வேலைகளையுமே திறம்பட செய்து முடிச்சு பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் சில தனுசு ராசி அன்பர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தருங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் உலகளந்த பெருமாளை வழிபட உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித தடைகளும் விலக ஆரம்பிக்கும். பழனி முருகனை வழிபட முயற்சிகள் யாவுமே வெற்றி அடையும். மாரியம்மனுக்கு விளக்கேற்றினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும், துன்பங்கள் விலகும், சுபிக்ஷம் உண்டாகும்.